வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, ரிஷப லக்னமும் கோடீஸ்வர யோகமும் அப்படிங்கிற தலைப்புல தான் பேச போறோம். ஓகேங்களா? இப்போ கோடீஸ்வர யோகத்துக்கு உண்டான அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னத்துக்கு 2 கூடிய புதனும் 11 கூடிய குருவும் இணைந்து 2ஆம் இடத்துலையோ அல்லது லக்னத்திலேயோ அல்லது 11ஆம் இடத்துலையோ அல்லது கேந்திர திரிகோணங்கள்லையோ அமர்ந்து அதை குரு பார்த்தாருன்னா மிகச்சிறந்த கோடீஸ்வர யோகம், மிகச்சிறந்த கோடீஸ்வர யோகம். அதுக்கு கோடீஸ்வர யோகத்துக்கு வர்றதுக்கு திரிகோணாதிபதி அல்லது 10 குடையவனோட சம்மந்தம் பெற்றிருந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? 9 குடையவன் பாக்கியாதிபதி, பாக்கியங்களை அனுபவிக்கிறது. ஓகேங்களா? இது கோடீஸ்வர யோக அமைப்பு. இந்த அமைப்பை அந்த லக்னக்காரர் அனுபவிக்கணும், ரிஷப லக்னக்காரர் அனுபவிக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு, ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும் தெரியுமா? லக்னாதிபதி நல்ல ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்றோ அல்லது கேந்திர திரிகோணங்கள்ல அமைந்தோ குரு பார்வைக்கு உட்பட்டு அமரணும். ஏதோ ஒரு கோணத்துல அவர் லக்னாதிபதி அமையணும். ஓகேங்களா? அடுத்தது கேந்திராதிபதிகளாக 4 குடைவனும் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். 4 குடைவன் வீடு வாசல் சொத்து சுகம்ங்கிற அமைப்புக்குள்ள அவர் இருக்கணும். கோடீஸ்வர யோகம் இருந்து அப்புறம் அதை கண்ணா தவறான வழியில செலவுகள் செஞ்சு போயிடக்கூடாதுல்ல. அதுக்கு வந்து 4ஆம் இடம் வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கணும். பார்த்தோம்னா சில பேருக்கெல்லாம் கோடி கணக்கில் பணம் வரும், அது என்ன பண்றதுனே தெரியாது. ஒரு வீடு கூட வாங்க மாட்டாங்க, எதுவுமே வாங்க மாட்டாங்க. அது பார்த்தா வந்த வழியே தெரியாது, போயிடும். கோடீஸ்வர யோகம் நிலைச்சு நிற்கிறதுக்கு என்ன வழி, அதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கோடீஸ்வர யோகம் உங்க ஜாதகத்துல இருந்து அதை நிலைச்சு நீங்க அனுபவிக்கணும் அப்படின்ட்டா இந்த அமைப்புகள் இருக்கணும் ஜாதகத்துல. ஓகேங்களா? அப்ப இருந்தாதான் நிம்மதியான ஒரு கோடீஸ்வர வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ 4 குடைவன் வீடு வாசல் சொத்து சுகம், தாய் ஸ்தானம் சுகம், போகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம், வண்டி வாகனங்கள் இருக்கக்கூடிய 4ஆம் இடம். அது சூரியன் வந்து நல்ல பொசிஷன்ல உங்களுக்கு இருக்கணும். சிம்ம லக்னத்துக்கு சூரியன் வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கணும். அடுத்தது 7ஆம் இடம் செவ்வாய், செவ்வாயும் நல்ல பொசிஷன்ல இருக்கணும். செவ்வாய் வந்து நல்ல பொசிஷன்ல 6, 8, 12 கெட்டு போகாம கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சிருந்தா கூட போதும். நான் சொல்ற அமைப்புகள் வந்து இந்த அமைப்புகள் கேந்திர திரிகோணங்கள் அமைஞ்சிருந்தா போதும், 6, 8, 12 மறையாம. ஓகேங்களா? இது சிம்பிள் தானே, எல்லாத்துக்கும் ஈஸியாக அமைஞ்சிடும். எல்லாமே ஆட்சி பலம் உச்ச பலம் வர்றதா கஷ்டம். ஆனா கேந்திர திரிகோணங்கள்ல நான் சொல்ற இந்த கிரகங்கள் அமைஞ்சிருந்தா போதும். கோடீஸ்வர பிராப்தத்துக்கு உண்டான கிரக அமைப்பு நான் சொன்ன முதல்ல சொன்னது இருந்து, நான் சொல்ற இந்த அமைப்புகள் 4 குடைவன் 7 குடைவன் 10 குடைவன் வந்து கேந்திர திரிகோணங்கள் அமைஞ்சா போதும். 6, 8, 6, 8, 12 போய் மறையாம இருந்தாலே போதும். நீங்க அந்த பிராப்தத்தை நீங்க 100% அனுபவிக்கலாம். ஓகேங்களா? இது சிம்பிள் தான். இது நிறைய ஜாதகங்களுக்கு வரும், ஏகப்பட்ட ஜாதகங்களுக்கு வரும், எல்லா ஜாதகங்களுக்கும் பொருந்தி போயிடும். ஓகேங்களா? இன்னைக்கு எல்லாருமே கோடீஸ்வரர்களாக தான் வாழ்றாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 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 கிரவுண்ட் இடம் சென்னையில் வச்சிருந்தா பெரிய கோடீஸ்வரங்க தான். எந்த இடத்துல இருந்தாலும் லேண்ட் வேல்யூஷன் அந்த அளவுக்கு பெருகி போயிடுச்சு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப கோடீஸ்வரர். அதை நிலையா வச்சு அனுபவிக்கணும்னா நான் சொல்ற காம்பினேஷன் இருக்கணும். சரிங்களா? நான் சொல்ற காம்பினேஷன் இருக்கணும். 10 குடையவன் கேந்திராதிபதி, அவர் வந்து உத்தியோகம் நல்லா இருக்கணும் இல்லையா? இல்லைன்னா கோடியில் ஒரு அதிர்ஷ்டம் வந்து பணம் அடிச்சுன்னா உத்தியோகம் இல்லைன்னு என்ன பண்ணுவாரு? அதை வச்சே அழைச்சிடுவார் எல்லாத்தையுமே. அதுக்கு உத்தியோகம் அவருக்கு நிறைய இருக்கணும். அப்பதான் உத்தியோகம் நல்லா இருந்தா அந்த கோடீஸ்வர யோகம் கிடைச்சதுட்டா அந்த பல கோடிகள் பணம் வந்து அதை நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, வீடு வாசல்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, தன்னை மனைவிக்கு நகை ஆடை ஆபரணங்கள் சேர்த்து கொடுப்பாரு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. ஓகேங்களா? இதுக்குத்தான் இந்த பிராப்தம் இருந்தா அது நிலைச்சு நிற்கும். நிலைச்சு அந்த யோகம் வந்து நிலைச்சு நிற்கணும்னா இந்த அமைப்பு இருக்கணும், நான் சொல்ற அமைப்பு இருக்கணும். கேந்திராதிபதிகள் பலம் பொருந்தி இருக்கணும். கேந்திராதிபதிகள் லக்ன கேந்திராதிபதிகள் நல்லா நல்ல நல்லா பலம் பொருந்தி இருக்கணும். அப்புறம் ராசி குடையவனும் வந்து 6, 8, 12ல மறையாம நல்ல பொசிஷன் இருக்கணும். ஒரு ஜாதகம் வந்து நல்லா இருக்கணும்னா லக்னாதிபதியும் ராசிக்கு அதிபதியும் கெட்டு போகாம நின்றாதான் அவர் வந்து ஆயுள் பூராவும் பெரிய கோடீஸ்வரனா இல்லாட்டியும் கூட ஓரளவுக்கு மீடியமான வாழ்க்கை வாழ முடியும். ஓரளவுக்கு மீடியமான வாழ்க்கை வாழ முடியும். அதனால இந்த யோகங்கள் 2 குடைவனும் 11 குடைவனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றோ அல்லது வந்து கேந்திர திரிகோணங்கள்ல அமர்ந்தோ குரு பார்வை பெற்றோ அல்லது பாக்கியாதிபதி 9 குடைவனோட பார்வை பெற்றோ, 9 குடைவன் சனீஸ்வர பகவான் தான் ரிஷப லக்னத்துக்கு, அவரோட பார்வைக்கு உட்பட்டோ அமர்ந்து கேந்திராதிபதி 6, 8, 12ல மறையாம, ஓகேங்களா? அதே மாதிரி 7 குடைவன் 6, 8, 12ல மறையாம 10 குடைவன் நல்ல பொசிஷன்ல, அது தொழில் ஸ்தானாதிபதி அவரும் 6, 8, 12ல மறையாம நல்ல ஸ்தானத்துல அமர்ந்திருந்தாங்கன்னா அந்த கோடீஸ்வரம் யோகம் நடக்கக்கூடிய திசாபுத்தி 2 குடைவனோ 11 குடைவனோட திசையோ பாக்கியாதிபதியோட திசையோ வரும்போது 100% வந்து லக்ஸுரியான வாழ்க்கை வாழ்வார்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைச்சுக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? என் இடத்துல ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதகம், பிரசன்னம், திருமண பொருத்தம் இதெல்லாம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.